eow போலீசார் வேலையே செய்யலையா? சர்க்கரை நோயால வந்து பாதிக்கப்பட்டு தனது கால் முட்டிக்கு கீழே ஒரு காலை அவர் இப்பதான் சமீபத்துல அறுவை சிகிச்சை செய்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாரு. புதுசா யாரும் புகார் கொடுக்கணும் அப்படின்னு யாரும் விரும்புறாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா காலையில போனா சாயந்தரம் ஆயிடுது. கட்டி சோறு கட்டிட்டு தான் போகணும், வேற வழி கிடையாது. அந்த ஒரே டிடிபி சென்டருக்கு தான் போகணும்னு சொல்றாங்க, அங்க பக்கத்திலே ரெண்டு மூணு இருக்குது அப்படி பிரிச்சு சொன்னா கூட இருநூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை காசு வசூலிக்கிறாங்க. angusam நேயர்களுக்கு வணக்கம். neomax வழக்கு விவகாரத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக வழக்கு விசாரணையில் இருந்து வரக்கூடிய விவகாரங்கள் தனி. இதற்கு அப்பால eow போலீசார் தரப்புல என்ன நடந்துட்டு இருக்குது? eow போலீசார் மீதான அந்த அதிருப்தி, அவங்க வேலையே செய்ய மாட்டேங்கிறாங்க, எதிர்பார்த்த மாதிரி வந்து வேலைகள் நடக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான அதிருப்திங்கிறது இன்றளவும் மக்கள்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்குது. அதுல நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். eow போலீசார் வேலையே செய்யலையா அப்படின்னா அவர்கள் அவர்களுடைய வரம்புக்குட்பட்டு என்ன செய்யணுமோ அதை செய்துட்டு இருக்கிறாங்க. அவர்களை மீறி செய்ய முடியாம இருக்கக்கூடிய விவகாரங்கள் எல்லாம் நிர்வாக ரீதியான சிக்கல்களா மட்டும்தான் அது இருக்கு. எல்லா துறையிலேயுமே சில பேர் கொஞ்சம் இப்படி அப்படிதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி eow போலீஸ்லயுமே இந்த விவகாரத்தை கையாளக்கூடிய நபர்கள்லையுமே சிலர் அந்த இயக்குநர்களுக்கு ஆதரவாகவும் அதனுடைய ஏஜென்ட்டுகளுக்கு ஆதரவாகவும் செயல்படுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சில தகவல்களை அவங்களுக்கு கடத்திடுறாங்க, பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் சொல்றாங்க. ஆனா நம்ம அப்படி வந்து ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை ஒரு பொதுவெளியில பொதுப்படையா நம்ம வந்து சொல்லிட முடியாது. நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல இந்த விவகாரங்கள் இருந்துட்டு இருக்குது. இதற்கு முன்னர் இருந்த நிலைமைக்கும் இப்போதைய நிலைமைக்கும் பல வேறுபாடுகள் இருக்குங்கிறத நம்மளாலே புரிஞ்சிக்க முடியும். குறிப்பா புகார் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தற்போது நடைமுறையில் இருந்துட்டு இருக்குது. புதுசா யாரும் புகார் கொடுக்கணும் அப்படின்னு யாரும் விரும்புறாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா eow மதுரை அலுவலகத்துக்கு நேரில் சென்று அந்த அசல் ஆவணங்களுடன் சென்று நேரில் புகார் கொடுக்கலாம். அப்படி புகார் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா வாங்கப்பெற்ற புகார்களை உடனுக்குடன் eow அதிகாரப்பூர்வ இணையதளத்துல அவர்கள் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கிறாங்க. இதனால் வரைக்கும் பதினாலாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு புகார்களை இணையத்துல பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு புகார் கொடுத்தீங்கன்னா இன்னையிலிருந்து ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள்ல வெப்சைட்ல உங்க ஃபோன் நம்பரை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்ப்ளைண்ட் அங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். உங்களுடைய அந்த பாண்டு மதிப்பு என்னங்கிறத நீங்க சரி பார்த்துக்க முடியும். அந்த அளவுக்கு புகார் கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர்கள் ஒரு முன்னேற்றத்தை காட்டியிருக்கிறாங்க.
அப்ப இந்த வாய்ப்பை இதுவரைக்கும் புகார் கொடுக்காதவர்கள் யாரேனும் புகார் கொடுத்தாதான் நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட். ஏற்கனவே புகார் கொடுத்திருப்பாங்க. புகார் கொடுத்தவங்களை மீண்டும் விசாரணைக்கு நேரில் வரவழைத்து அவர்களிடம் அசல் ஆவணங்களை போலீசார் வாங்கி வைத்துக்கொண்டு அவங்கள்ட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வாங்கிட்டு கையெழுத்து வாங்குற ஒரு நடைமுறை. இது ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் வாங்குற ப்ரொசீஜர். இதுவும் இப்ப போயிட்டு தான் இருக்குது. இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து பேர்கிட்ட வரைக்கும் தான் அவங்களால வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில இருக்கிறாங்க. ஏன்னா பதினாறு பேர் தான் இந்த neomax தொடர்பான வழக்கு விவகாரங்களை விசாரிப்பதற்கான அந்த குழுவுல இடம்பெற்றிருக்கிறாங்க. அந்த பதினாறு பேர் தான் சுழற்சி முறையில இந்த வேலையை செய்தாகணும். அப்ப அதனால இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டுக்காக உங்களை விசாரணைக்கு அழைத்தாங்க அப்படின்னு சொன்னா அசல் ஆவணங்களோட நீங்க போனீங்கன்னா காலையில போனா சாயந்தரம் ஆயிடுது. கட்டி சோறு கட்டிட்டு தான் போகணும், வேற வழி கிடையாது. இந்த இதுல ஒரு சின்ன சிக்கல் என்ன வருது அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நேரில் போயிட்டு புகார் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இப்ப இரண்டாவது முறையா அந்த அசல் ஆவணங்களை பாண்டுகளை அவர்கள் ஆவணப்படுத்துவதற்காக நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்காக நேர்ல வர சொல்லி அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். இந்த இடத்துல அந்த நேரடியா பாதிக்கப்பட்ட நபர் பலர் வயது முதிர்வு காரணமாகவும் அல்லது கடுமையான உடல்நல பிரச்சனை அறுவை சிகிச்சைகள் மேற்கொண்டும் பயணம் மேற்கொள்ள முடியாத சிக்கல்களை எதிர்கொண்டவர்களா இருக்கிறாங்க. அதுபோலதான் திருப்பத்தூரை சார்ந்த ஒருத்தர் சர்க்கரை நோயால வந்து பாதிக்கப்பட்டு தனது கால் முட்டிக்கு கீழே ஒரு காலை அவர் இப்பதான் சமீபத்துல அறுவை சிகிச்சை செய்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாரு. அவர் போட்ட முதலீடு வெறும் ஒரு லட்சம். அந்த மருத்துவ தேவைக்கு கூட அது கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கத்துல இருந்தாரு. ஆனா அவரை நேர்ல வர சொல்றாங்க, அந்த அசல் ஆவணங்களோட நேர்ல வரணும்னு வேற சொல்றாங்க. அப்ப அங்கேருந்து வரணும்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் காருக்கு வாடகை செலுத்தி தான் அவர் போகணுங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அப்ப இந்த நிலைமைய டிஎஸ்பியினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவர்கிட்ட வந்து அனுமதி வாங்கி அவர் நேர்ல வரணும்னு அவசியம் கிடையாது. அவருடைய மனைவியோ மகனோ அல்லது மகளோ நேரடி ரத்த உறவு யாரேன்னு வந்தாங்கன்னா அவங்கள வந்து அண்டர்டேக் எழுதி கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு dsp கொடுத்த அந்த சிறப்பு அனுமதியை பயன்படுத்தி அந்த நபர் தனது மகளை அனுப்பி அந்த பாண்டுகளை ஒப்படைச்சிட்டு வந்திருக்காரு. அப்ப இது போல உங்களில் யாரேனும் சமீபத்துல அறுவை சிகிச்சை செய்திருக்கலாம் அல்லது மருத்துவரினுடைய ஆலோசனையின்படி நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கணும்னு வந்து சொல்லப்பட்டிருக்கலாம் பல்வேறு காரணங்களால. இது போன்ற ஒரு மருத்துவ காரணங்கள், அது சரியான காரணங்களா ஏற்கத்தக்க காரணங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய இரத்த உறவுகள், கணவனா இருந்தாக மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனோ, மகனோ மகளோ, அவர்கள் வழியாக அந்த அசல் ஆவணங்களை மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் நீங்கள் தாராளமாக ஒப்படைக்கலாம். அதற்கு பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் dsp சிறப்பு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க.
அந்த வகையில அப்படி யாரும் வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க பயன்படுத்திக்கலாம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டு எழுதி வாங்குறது eow போலீசாரனுடைய வேலை. ஆனா அவங்க கிட்ட போதுமான ஸ்ட்ரென்த் இல்லை. அவங்க யாரை கை காட்டுறாங்கன்னா ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு டிடிபி சென்டரை கை காட்டுறாங்க. அங்க போனா அங்க இருபது முப்பது பேர் தும்மு தும்முன்னு உட்காந்துருக்குறாங்க. அப்ப அவங்கள்ட்ட கொடுத்து மணிக்கணக்கா காத்திருந்து தான் அவங்கள்ட்ட இருந்து தட்டச்சு செய்து வாங்கி திரும்ப ஒப்படைக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. அப்ப இந்த வேலைக்கு காலையில போனா சாயந்தரம் ஆயிடுது. இதை தான் அவங்க ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு ஒரு நபர்களுக்கும் அந்த தட்டச்சு செய்யறதுக்காகவே இருநூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை காசு வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க சராசரியா ஒரு ஆள் ஒண்ணுக்கு முந்நூறு ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு நாளைக்கு இருபது பேர் வரையில ஒரு சராசரியா இருபது டு இருபத்தஞ்சு, அதுலயும் ஒரு அஞ்சை கம்மி பண்ணுங்க, ஒரு இருபது பேருக்கு அவங்க ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க அப்படின்னு சொன்னா சராசரியா முந்நூறு ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு நாள் ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது. அந்த ஒரே டிடிபி சென்டருக்கு தான் போகணும்னு சொல்றாங்க, அங்க பக்கத்திலே ரெண்டு மூணு இருக்குது, அப்படி பிரிச்சு சொன்னா கூட எங்களுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பயண நேரம் குறையும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல முன்வைக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன கேள்வி வருதுன்னா, eow போலீசார் செய்யக்கூடிய வேலையை இது போன்ற பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய அவங்களுடைய ஆதார் நம்பர்ல இருந்து செல் நம்பர்ல இருந்து யார்கிட்ட முதலீடு போட்டேன், ஏஜென்ட் யாரு அப்படிங்கிற அந்த விவரங்கள் எல்லாமே eow போலீசினுடைய அலுவலகத்தை விட்டு மூணு தெரு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு டிடிபி சென்டருக்கு அந்த தகவல்கள் போகுது. அவர்கள் வழியாக ஆவணமாக eow போலீஸ்ல பதிவாகுதுன்னா eow போலீஸில் கையாளக்கூடிய அந்த ஆவணங்களுடைய இன்னொரு பிரதிகள் அந்த டிடிபி சென்டர்லையும் இருக்குங்கிறது தான் யதார்த்தமா இருக்கு. இது ஒரு பாதுகாப்பான நடைமுறையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுது. இல்ல இது வந்து ஒரு பொதுவான ஸ்டேட்மெண்ட் தான் அப்படின்னு சொன்னா அதை பொதுவெளியிலேயே eow போலீசாரினுடைய வெப்சைட்லேயே வெளியிட்டுட்டா அதுல குப்பை சுப்பன்னு வந்து பேரை மட்டும் மாத்திட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அமௌண்ட்டை மாத்திட்டு அந்த ஃபார்மட்டை மாத்தி அவங்களே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டிடிபி சென்டர்ல அந்தந்த ஊர்ல இருந்து அடிச்சுட்டு வந்து ஒப்படைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பா ஏன் இருக்காது? இதற்கு eow போலீசார் தான் உரிய ஏற்பாடை செய்யணும். அடுத்து இன்னொரு கேள்வி, நாம கணக்கு பண்ண அந்த கால்குலேஷன் படி பார்த்தோம்னா முந்நூறு கூட தள்ளுங்க, தலைக்கு இரநூறுவான்னு வச்சா கூட இருபது பேத்துக்கு ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபாய் ஆகுது. அப்ப அந்த நாலாயிரம் ரூபாய் காசை வச்சு ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு ஆளை ஒரு ஒரு கம்ப்யூட்டரோட ஒரு பிரிண்டரோட வந்து செட் பண்ணி வந்து போட்டோம் அப்படின்னு சொன்னாலே அலுவலகத்தை விட்டு அந்த ஆவணங்கள் எதுவும் வெளியில போகாது. அப்படி ஒரு ஏற்பாட்டை ஒரு தற்காலிக ஊழியரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அந்த dsp க்கோ அல்லது இந்த வழக்குகளை கையாளக்கூடிய எஸ்பிக்கோ அந்த அதிகாரம் இல்லாது இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுது. அப்படி இல்லைன்னு சொன்னாலும் தனது தலைமையகத்துல இந்த சிக்கலை சொல்லி பொதுமக்களுடைய அந்த தனிப்பட்ட விவரங்கள் சம்பந்தமில்லாத ஒரு டிடிபி சென்டர் நடத்துறவங்களுடைய கவனத்துக்கு போகுது. அவர்கள் வழியாக ஏன் neomax நிறுவனத்துக்கு அந்த தகவல்கள் போகக்கூடாது அல்லது மற்றவர்களுக்கு பகிரக்கூடாது? இப்படி ஒரு கேள்வி எழுது. அப்ப இதற்கு ஒரு ஏற்பாட்டை அவர்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கு.
அந்த வகையில் இந்த புகார் பெறுவது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுல இருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் எதிர்கொள்ளக்கூடிய இந்த சிக்கல்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு eow போலீசார் பொருத்தமான ஏற்பாட்டை செய்யணுங்கிறது தான் ஒரு பொது கோரிக்கையா இருக்கு. ஏன்னா புகார் கொடுத்திருக்கிறது பதினாலாயிரத்து ஐநூத்தி அறுபத்தேழு பேர். இதுவரைக்கும் அவர்கள் நீதிமன்றத்துல வந்து சொன்ன தகவல் ஒரு ரெண்டாயிரத்தி சொச்சம் பேருக்கு தான் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் அவங்க போட்டிருக்கிறாங்க. நாளொன்றுக்கு இருபது பேர் வீதம் தான் அவங்க ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவங்க போட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் யதார்த்தமா இருக்குது. அப்ப இதையும் சரி செய்வதற்கு ஏற்ப ஒரு நபருங்கிறதுக்கு இரண்டு நபர் அல்லது மூன்று நபர்களை வைத்து அல்லது ஒரு தனிச்சிறப்பான ஒரு மனு மேளம் போல இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கே ஒரு வாரத்தினுடைய சனிக்கிழமைகளோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள்லையோ ஒரு சிறப்பு முகாம்களை வந்து ஏற்படுத்தி சில நூறு பேர்களை வர சொல்லி இந்த ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கான ஒரு நடைமுறைகள் குறித்தும் போலீசார் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்குது. செய்கிறாங்களான்னு பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.